Welcome to School of IAS Academy. நம்ம பார்க்க போகிறது 12th standard ethics. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது 10th lesson, உலகிற்கு இந்திய பண்பாட்டின் கொடை, பேஜ் நம்பர் 238. இந்த லெசனோட 1 மார்க் பார்க்கலாம். பேஜ் நம்பர் 251. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் ஒன், இந்திய பண்பாட்டின் ஆணிவேர் என குறிப்பிடப்படுவது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, ஆன்மீகம். செகண்டு, விடுபட்ட இடத்தில் சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் செகண்ட் ஒன் தான் கரெக்டு, சுகருதர் சுசுருதம்ஷிதா. அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு, அஷ்டாங்கஸ்ருதயா. தேர்டு, பின்வரும் கூற்றுகளில் பிரம்மகுப்தருக்கு பொருத்தமில்லாததை சுட்டிக்காட்டுக. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, இயற்கணிதம் பயன்படுத்திய முதல் இந்தியர். ஃபோர்த்து, இந்திய இசையின் சாரமாக திகழும் வேதத்தை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் இ, சாமம். ஃபிஃப்த்து, பின்வரும் கூற்றுகளை படித்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க. கூற்று 1, தமிழ்நாட்டுக்குரிய சிறந்த நடனங்களுள் ஒன்று பரதம். கூற்று 2, பரத முனிவரால் உருவாக்கப்பட்டதால் இந்நடனம் பரதம் என பெயர் பெற்றது. ஆன்சர் ஆப்ஷன் இ, கூற்று 1 கூற்று 2 சரியானவை. ஆறாவது, பின்வரும் கூற்றையும் காரணத்தையும் படித்து சரியான விடை குறிப்பை தேர்ந்தெடுக்க. கூற்று: பஞ்சமுக வாத்தியம் என்பது காரணப்பெயராக அமைந்துள்ளது. பஞ்ச என்றால் ஐந்து என்பது பொருள். காரணம், குடம் வடிவத்திலுள்ள இவ்வாத்தியத்தில் மூடப்பட்ட ஐந்து வாயுக்கள் இருக்கும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ, கூற்று காரணம் இரண்டுமே சரி. செவன்த்து, வானவியலிலும் கணிதத்திலும் சிறந்து விளங்கியவர்களை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ, 1 3 4 சரியானவை. எயித்து, சரியாக பொருத்தப்பட்டுள்ள விடை குறிப்பை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் இ தான் கரெக்டு. நைன்த்து, பின்வரும் தொடருக்கு பொருத்தமான விளக்கத்தை கண்டறிக. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு, 1 2 3 சரியானவை. 10th, பொறுத்துக. ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ தான் கரெக்டு. Thank you students. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.